வேலையிலிருந்து அப்பதான் வீட்டுக்கு வந்தான் பாப்பையா. ஜோபுல இருந்து காசை எடுத்து டேபிள் மேல இருக்கிற ஒரு டப்பால போட்டு குளிக்க போனான். பாப்பையா அந்த பக்கம் போன உடனே துர்கா அந்த டப்பி எடுத்து காசை கணக்கு பண்ணா. 200, 400, 600, பரவாயில்ல, இன்னைக்கு 1100 ரூபா அப்படின்னு சொல்லி 200 ரூபாவை டப்பில வச்சு 900 ரூபாவை எடுத்துக்கிட்டா. பாப்பையா குளிச்சுட்டு வந்து சாப்பாடுக்கு உக்காந்தான். துர்கா சாப்பிட்டு வந்து பக்கத்துல உக்காந்தா. ஏங்க, இன்னைக்கு வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சா? இன்னையில இருந்து பண்டிகையில அதனாலதான் ரொம்ப பொருளுங்களை வாங்கிட்டு போனாங்க. நீங்க பொருளுங்கன்னு சொல்லும் போதுதான் ஞாபகம் வருது, நம்மளுக்கு கூட கொஞ்சம் பொருளுங்க வேணும், சாப்பிட்டு முடிச்சு கொண்டு வாங்க. ஆ சரி. சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு சீட்டை எழுதி அவன் கையில கொடுத்தா துர்கா. சர்க்கரை 1 கிலோ, வெல்லம் 2 கிலோ, மைதா 3 கிலோ, சேமியா, திராட்சை, பாதாம். என்ன துர்கா, நாளைக்கு என்ன ஸ்பெஷல்? காலையில சாயந்தரம் 2 வேளையும் பலகாரம் செய்யணும், அதுக்குதாங்க. பாப்பையா காசுக்காக டப்பிய திறந்து பார்த்தா. அதுல 200 ரூபா மட்டும் இருக்கிறத பார்த்து துர்காவை கூப்பிட்டான். துர்கா, இவ்ளோ பொருளை எழுதி கொடுத்து 200 ரூபா கொடுத்தா எப்படி? காசு பத்துமா? ஏன், எதுக்காவாது? லூஸ்ல பொருளுங்களை வாங்கிக்குங்க, எல்லா காசும் சரியாவும். காசு பத்தலனா என்ன செய்யறது? நீங்க என்ன செய்வீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் எழுதி கொடுத்த அத்தனை பொருளும் எனக்கு வரணும், இல்லனா நான் சும்மா இருக்க மாட்டேன். பாப்பையா பெரும் மூச்சியை விட்டுக்கிட்டு எப்பவுமே பொருளுங்க வாங்குற கடைக்கு வந்தான். அந்த கடை முதலாளி சாம்பையா தூரத்துல இருந்து பாப்பையாவை பார்த்த உடனே எந்திரிச்சு நின்னு மூஞ்ச திருப்பிக்கிட்டான். இங்க பாரு பாப்பையா, இந்த தடவை இருக்கிற காசுக்கு தான் பொருளுங்களை கொடுப்பேன். காசு இல்லைன்னு கடன் கேட்டா ஒரு பொருள் கூட கொடுக்க மாட்டேன். அப்படி சொன்னா எப்படி சாம்பையா? உங்களோட கடத்தை தீக்கிறதுக்கு தானே நீங்க எவ்வளவு காய்கறியை கேட்டாலும் கொண்டு வந்து கொடுக்கறேன். நான் உங்ககிட்ட ஒரு வாரத்துக்கு 300 ரூபா காய்கறிய வாங்குறேன். ஆனா நீ ஒரு வாரத்துக்கு என்கிட்ட 600 ரூபாக்கு பொருளுங்களை வாங்குற. என்னோட காய்கறியோட செலவு போக நீ தான் எனக்கு 200 ரூபா கொடுக்கணும். முதல்ல அந்த 200 ரூபா கொடுத்துட்டு மத்த பொருளுங்களை வாங்கிட்டு போ. சாம்பா, நீ ஏன் அப்படி சொன்னா எனக்கு யாருதான் உதவி செய்வா? இங்க பாரு, நீ அப்படி கேட்டா என்னால இல்லைன்னு சொல்ல முடியாது. தயவு செஞ்சு என்கிட்ட கடன் கேட்காத. உன் பொண்டாட்டி எப்படி காசு கொடுக்காம கணக்கு கேக்குறாளோ அதே மாதிரி என் பொண்டாட்டி கூட காசை வசூல் பண்ணலனா என்ன விட மாட்டா. நீ கூட என்ன கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. சரிப்பா, 200 ரூபாக்கு என்ன பொருளுங்க வருதோ அது குடு. முதல்ல மைதா, வெல்லம், எண்ணெய் குடு போதும்.
2 லிட்டர் எண்ணெய் 150 ரூபா, வெல்லம் 30 ரூபா, மைதா கூட 30 ரூபா, மிச்சம் 20 ரூபா தான் இருக்கு. அதுக்கு என்ன வேணும்? டீ தூளு குடு. பொருளுங்களை வாங்கிக்கிட்டு பாப்பையா வீட்டுக்கு போனா. துர்கா பொருளுங்களை பார்த்து மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டா. எனக்கு தெரியுங்க நீங்க பொருளுங்களை வாங்கிட்டு வருவீங்கன்னு. நீ என்னவோ காசு கொடுக்க மாட்டேங்கிற, சாம்பையா கடன் கொடுக்க மாட்டேங்கிறாரு. அப்படி இருந்தா இந்த பொருளுங்களையும் குறைவா வாங்கிக்கிட்டு மிச்ச பொருளையும் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. அப்படி வாங்கிட்டு வந்தா எதுக்காக குறைவா பொருளுங்களை வாங்கிட்டு வந்தேன்னு கேப்ப. எந்த கல்லா இருந்தா என்ன, அடி எனக்கு தானே விழுவுது. நீங்க கை நிறைய சம்பாரிச்சீங்கன்னா இந்த திட்டு உங்களுக்கு கிடைக்காதுல்ல. நீ எனக்கு பணத்தை கொஞ்சம் கூடுதலா கொடுத்தா கூட எனக்கு திட்டு விழுவாது. துர்காவுக்கு கோவம் வந்து அந்த வார்த்தையை கேட்டு ஒரு கரண்டி எடுத்து பாப்பைய மூஞ்சிக்கே விசிறடிச்சா. சாதாரணமா தான் சொன்னேன் மகாகாளி. அவ்வளோ திமிரா உங்களுக்கு? போங்க, மிச்ச பொருளையும் போய் வாங்கிட்டு வாங்க. பொருளுங்களை கொண்டு வந்தாதான் வீட்டுக்குள்ள இடம் உங்களுக்கு. சாதாரணமா சொன்னாராம், சாதாரணமா. பாப்பையா நடந்துகிட்டே கடைகிட்ட போனா. இப்படியே போகும்போது ஒரு டீ கடைகிட்ட போய் உக்காந்து டீய குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க சிங்கையா அப்படின்னு ஒரு ஆளு வந்தான். டீ கடைக்காரனுக்கு காசு கொடுத்து பாப்பையா டீய வாங்கி குடிச்சுக்கிட்டு இருந்தான். ஏங்க, நீங்க ராஜுகிட்ட தான் கடை வாங்குனீங்களா? என்னங்க சொல்றீங்க? நான் எதுக்காக அவங்கிட்ட கடை வாங்க போறேன்? அவன் தான் எனக்கு லாப பணத்தை கொடுக்கறான். நான் வட்டிக்கு காசை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க. அப்ப நீங்க கடன் கொடுக்கறவரு தானே? அப்படி இல்லைங்க, பேங்க்ல செய்யற வேலைய இவரு வெளியே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆமா, காசை வச்சுக்கிட்டு அத வட்டிக்கு கொடுத்தா கடன் கொடுக்கறவரு தானேங்க நீங்க. அசலோட காசு குடுக்கற வரைக்கும் வட்டிய கட்டிக்கிட்டு தானே இருக்கணும். ஆமாங்க, நீங்க அப்படியே வச்சுக்குங்க. நான் உங்க மேல நம்பிக்கை வச்சு கடன் கொடுத்தா என் மேல நம்பிக்கை வச்சு காசு கொடுக்கறாங்க. எவ்வளோ நாளா இந்த வேலை செய்றீங்க? ஐயோ, ரொம்ப வருஷமா இந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ஊருக்கு வந்து 4 வருஷமாச்சு. பாப்பையா, காசுக்காக உங்க பொண்டாட்டி கூட அடி வாங்குறத விட்டுட்டு நீங்க கூட இவரு மாதிரியே வட்டிக்கு காசை விடுங்க. ஐயோ, அவ்வளோ காசு என்கிட்ட எங்கிருந்து? ஆமா, நீங்க எந்த வேலை செய்றீங்க? நான் மார்க்கெட்ல காய்கறியை விற்கிறேன். நல்லதுதான், நான் கூட அந்த பக்கமா வருவேன். ஒரு நாளைக்கு 1000 ரூபா கட்டுங்க போதும். மிச்ச பணத்தை வீட்டுக்கு கொண்டு போங்க. ஒரு வாரத்துக்கு நான் உங்களுக்கு 500 ரூபா வட்டி காசு கொடுக்கறேன். இங்க போதும்னு சொன்ன உடனே உங்களோட அசலு காசை ஒரே தடவை கொடுத்துருவேன். என்ன சொல்றீங்க?
ஆமா இல்ல, இது கேக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. நாளைக்கு வாங்க, நாளையில இருந்தே கட்டுறேன். பாப்பையா நம்பிக்கையில ஒரு நாளைக்கு 100 ரூபா சிங்கையா கிட்ட கட்டிக்கிட்டு வந்தான். இப்படி 5 மாசம் முடிஞ்சு போச்சு. சிங்கையா மாசத்துக்கு 500 ரூபாவை கொடுத்தான். இப்படி பாப்பையா எல்லா விஷயத்த துர்காவுக்கு தெரியாத மாதிரி பாத்துக்கிட்டான். இப்படி சிங்கையா ஒரு நாள் பாப்பையாவோட கடைக்கு காசுக்காக வந்தபோது துர்காவோட சிநேகிதி பக்கத்து வீட்டவங்க காய்கறிக்காக அங்க வந்தாங்க. பாப்பையா கிட்ட இருந்து சிங்கண்ணா காசை வாங்குறத பார்த்து துர்கா கிட்ட போய் சொல்லி கொடுத்தாங்க. உன் புருஷன் உனக்கு தெரியாம என்னவோ செய்யறாருடி. என் புருஷன் என்ன செய்யறாரு? யாரோ ஒரு ஆளுக்கு 100 ரூபா குடுக்கறத என் கண்ணால பார்த்தேன். 100 ரூபாவா? எதுக்காக கொடுத்தாங்க? ஆமா, இப்படி சும்மா குடுக்கறதுக்கு கஷ்டப்பட்டு வேலை செய்யணும் தானே. நீங்க என்ன அவ்வளவு பெரிய பணக்காரங்களா? வரட்டும் வரட்டும், சாயங்காலம் வீட்டுக்கு வரட்டும், அப்ப காட்டுறேன். துர்கா வாசப்படியில அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திக்கிட்டு இருந்தா. பாப்பையா வீட்டுக்கு வந்தான். வந்த உடனே ஆரம்பிச்சிட்டா துர்கா. எத்தனை நாளா நடக்குது இந்த கணக்கு? எந்த கணக்க பத்தி கேக்குற? அப்போ எனக்கு தெரியாம எவ்வளவு கணக்க வச்சிருக்கீங்க? காய்கறி கடையை விட்டா நான் எந்த வேலையும் செய்யல. அப்போ எதுக்காக அந்த ஆளுக்கு பணத்தை கொடுத்தீங்க? நான் யாருக்கு கொடுத்தேன்? பொய் சொல்லாதீங்கங்க, நானே என் கண்ணால பார்த்தேன். இன்னைக்கு நான் கடைக்கு வந்தேன், அப்பதான் அந்த விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ எனக்கு தெரியாம எல்லா விஷயத்தையும் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ பாப்பையா தன்னோட மனசுக்குள்ள சிங்கையாவுக்கு காசு குடுக்கறத பாத்துட்ட போல. விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னா அந்த காசு கூட என் கைக்கு வராது, பிசுனாரி அப்படின்னு திட்டிக்கிட்டு வெளியே மட்டும் ஏதோ கஷ்டத்துல இருக்காங்கன்னு உதவி செஞ்சேன். தானம் பண்றது கூட தப்பா? தானம் அப்படின்னா 10 ரூபா 20 ரூபா கொடுப்பாங்க, 100 ரூபா கொடுப்பாங்களா? பாவம் அவங்க இல்லாதவங்க, எப்படியும் கஷ்டப்பட்டு குழந்தைங்கள பாத்துக்கணும்ல. சரி, இன்னையில இருந்து நீங்க சம்பாதிக்கிற பணத்தை அப்படியே வீட்டுக்கு கொண்டு வரணும். தானம் தர்மம் பண்றதுக்கு நீங்க பணக்காரங்க இல்ல. சரிடி. துர்கா அந்த பேச்சு அப்படியே விட்டா கூட அவ மனசுக்குள்ள சந்தேகமா இருந்துச்சு. பாப்பையா தப்பிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சந்தோஷப்பட்டான். இப்படி ஒரு வாரத்துக்கு அப்புறம் பாப்பையா அவன் கடையில உக்காந்து இருக்கும் போது துர்கா கடை வெளியே இருந்து அவனை பாத்துக்கிட்டு இருந்தா. இது எதுவுமே தெரியாத சிங்கண்ணா எப்பவும் போல பாப்பையா கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு போனாரு. துர்காவுக்கு சிங்கையா மேல ரொம்ப கோவம் வந்துச்சு. சிங்கண்ணா பின்னாடியே போய் தலைக்கு முக்காடு போட்டு அடிச்சான். ஐயோ செத்தேண்டா கடவுளே, யாரது? என்னை விடுங்க, யாரது? தலையில இருக்கிற முக்காடை எடுத்துட்டு முன்னாடி நின்னு இருக்கிற துர்காவை பார்த்து பயந்து போயிட்டான். ஏண்டா கஷ்டப்பட்டு சம்பாதிக்காம எல்லாருகிட்டயும் காசு வாங்கி உன்னோட பொண்டாட்டி பசங்களை பாக்குறியா? நான் எங்கம்மா வாங்கி தின்னேன்?
வாய மூடு, என்னோட புருஷன் ஒன்னும் தெரியாதவர் ஆனதுனால நீ கேக்கும்போது காசு குடுக்கறாரு. இத்தனைக்கு யாருமா அந்த தர்மம் செய்யற பிரபு? காய்கறி கடையோட முதலாளி. இன்னொரு தடவை அவர்கிட்ட போன உன் காலை வெட்டி ஊர்கா போட்டுருவேன், ஒழுங்கா இரு. அது இல்ல தங்கச்சி, நான் சொல்றத கேளுமா. யாரா உனக்கு தங்கச்சி? அப்படி சொல்லி சிங்கையாவை அடிச்சு மறுபடியும் அங்கிருந்து கிளம்பி போனா. சிங்கண்ணா நொண்டி நொண்டி நடந்துகிட்டு தடுமாறிக்கிட்டே வீட்டுக்கு போனாரு. பாப்பையாவுக்கு இந்த விஷயமே தெரியாது. 2 நாள் சிங்கையா காசை வாங்கவே வரல. பாப்பையா பாவம் சிங்கையாவை தேடிக்கிட்டு சிங்கையாவோட வீட்டுக்கு போய் பார்த்தப்போ அவன் படுத்த படுக்கையா இருந்தான். ஐயோ சிங்கண்ணா, என்ன நடந்துச்சு? இந்த விஷயத்த போய் உன் பொண்டாட்டிக்கிட்ட கேளு. எப்படி அடிக்கிறா, நாயடி பேயடியா அடிக்கிறா. உனக்கு கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடு. இதுக்கப்புறம் உன்னோட அசல் பணத்தையும் கொடுக்க மாட்டேன். பாப்பையாவுக்கு எதுவுமே புரியல. வீட்டுக்கு போய், துர்கா, நீ சிங்கையாவை பாத்தியா? யாருங்க அது? என்னது தெரியாதா? அவரை கேட்டா உன்னை கேட்க சொல்றாரு. யார் அவரை அப்படி போட்டு அடிச்சது? அந்த காசை வாங்கி திங்கிறவன் மறுபடியும் வந்துட்டானா? காசை வாங்கி யார் திங்கிறா? நீங்க 100 100 ரூபா குடுக்கறீங்களே அந்த ஆளு. நீ அவரை அடிக்கலையே? நான் ஒன்னும் அடிக்கல. பரவாயில்ல, பொழைச்சிட்டான். சுடுகாட்டுக்கு அனுப்பிடுவேன். இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவனுக்கு எந்திரிக்க முடியாத மாதிரி கை காலுக்கே கொடுத்துருக்கேன். அவரு நம்மளுக்கு நல்லதையே செய்ய வந்தவரடி. அவருக்கு நான் சும்மா காசு கொடுக்கல, நான் அவர்கிட்ட பணத்தை சேர்த்து வச்சிருக்கேன். இப்படி நடந்த விஷயத்த பத்தி சொன்ன துர்கா ஆச்சரியப்பட்டா. இந்த விஷயத்த நீங்க முதல்லயே சொல்லியிருந்தா இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்குமா? நீ எதுக்குடி அந்தாள போய் அடிச்சிட்டு வந்திருக்க? அதுலயும் ஒரு பொம்பளை நீ, அந்த ஆம்பளைக்கு மரியாதை இருக்குமா? சரிங்க, நாளைக்கு போய் மன்னிப்பு கேட்டு நம்ம காசை நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம் நம்ம காசை திருப்பி கொடுப்பாரா? ஐயோ, எப்படி அந்த காசை விட முடியும்? அவரோட கையில கால்ல விழுந்தாச்சு அந்த காசை நான் வாங்கிட்டு வரேன் பாருங்க. மறுநாள் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சிங்கையா வீட்டுக்கு வந்தாங்க. வீடு பூட்டு போட்டு இருந்துச்சு. பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கேட்டப்போ தெரிஞ்சு போச்சு சிங்கண்ணா ஊரை விட்டே போயிட்டான்னு. இப்படி எதுவுமே செய்ய முடியாம பாப்பையா துர்கா கவலைப்பட்டுக்கிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. இதெல்லாம் உன்னாலதான் உன்னாலதான்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க. என்னதான் சண்டை போட்டாலும் காசு திரும்பி வராதுல்ல. வியாபாரி நரசிம்மா அதுக்கப்புறம் அவங்ககிட்ட வேலை செய்யற கிரி கடைக்கு வரவங்களுக்கு கஷ்டம் கொடுத்துக்கிட்டு அவங்கள பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு மத்தவங்கள கிண்டல் பண்றதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் ரோட்ல போய்கிட்டு இருக்கிற ஒருத்தர் வயசானவரை பார்த்து, இங்க பாருங்க வயசானவரே, உங்க பின்னாடி பாம்பு இருக்கு, சீக்கிரமா ஓடுங்க ஓடுங்க அப்படி சொன்ன உடனே அந்த வயசானவரு பின்னாடி முன்னாடி எதுவுமே யோசிக்காம ஐயோ பாம்பு பாம்பு அப்படின்னு கத்திக்கிட்டு ஓட ஆரம்பிச்சாரு.
அத பார்த்த நரசிம்மகிரி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஐயா சேட்டு, எப்படி அந்த ஆளை ஓட விட்டீங்க? இந்த பயத்திலேயே அந்த ஆளு இனிமே வீட்டை விட்டு 2 நாள் வெளியே வரமாட்டாரு. இந்த ஜனங்க எதுக்காக இவ்ளோ பயப்படுறாங்க? பாம்பு அப்படின்னு சொன்ன உடனே என்ன ஓட்டம் ஓடினாரு. உயிர் மேல ஆசை சேட்டு எல்லாருக்குமே. இப்படி அவங்க 2 பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதே கிராமத்துல ராமையா அப்படிங்கிற ஒருத்தன் கூட இருந்தான். அவன் ரொம்பவே பயந்தாங்கோலி. அவன் பயந்தாங்கோலியா இருக்கிறனால எப்பவுமே அவனுக்கு அதிர்ஷ்டம்தான். இந்த விஷயம் ஊரு ஜனங்களுக்கு கூட தெரியும். ஒரு நாள் ராமையா வியாபாரியான நரசிம்மா கடை முன்னாடி போய்கிட்டு இருந்தான். அவனை பார்த்த வியாபாரி நரசிம்மா, டேய் கிரி, இந்த ராமையா நிஜமாலுமே பயந்தாங்கோலியா இல்ல நம்ம முன்னாடி பயந்தாங்கோலி மாதிரி நாடகம் ஆடுறானா? இல்லனா எப்படிரா அவனோட பயந்தாங்கோலி தனத்தினால அவனுக்கு அதிர்ஷ்டமே வரும்? எனக்கு கூட அதுதான் சேட்டு சந்தேகமா இருக்கு. முன்னாடி பார்த்தா கம்பீரமா இருக்கிறான், ஆனா சின்ன பசங்களோட ரொம்ப கேவலமா பயப்படுவான். நிஜமாலுமே இவனுக்கு அவனோட பயந்தாங்கோலி தனத்தினால அதிர்ஷ்டம் வருதான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அப்போ உங்க தலைக்குள்ள எதுவோ பெருசா யோசனை இருக்கு, சொல்லுங்க பார்க்கலாம். ஆமாண்டா கிரி, இவனுக்காக ஒரு யோசனை வந்திருக்கு. இப்படி வியாபாரி கிரிக்கு என்ன பண்ணணும்னு எல்லாமே விவரமா சொன்னான். ஒரு நாள் சாயங்கால நேரம் ராமையா வயல்ல வேலை முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தான். கிரி ராமையா பின்னாடியே வந்துகிட்டு இருந்தான். அப்பவே இருட்டானதுனால ராமையா சீக்கிர சீக்கிரமா போய்கிட்டு இருந்தான். அம்மோ, ரொம்ப இருட்டிருச்சு. இருட்டானா பேய் வந்துரும். நான் சீக்கிர சீக்கிரம் வீட்டுக்கு போனோம். இப்படி ராமையா உள்ளுக்குள்ள பயந்துகிட்டே வேகமா போய்கிட்டு இருக்கும்போது வியாபாரியான கிரி அவன் முன்னாடி வந்து நின்னான். என்ன ராமையா, எங்க போயின்னு இருக்க? இந்த நேரத்துல எங்க போவாங்க கிரி, வீட்டுக்கு தான். வயல் வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? ஆ, எல்லாம் முடிஞ்சிருச்சு கிரி. நான் சீக்கிரமா வீட்டுக்கு போனோம், இருட்டாகுதுல. அப்படியா, எதுக்காக வீட்டுக்கு போற? என் கூட வா. என்னது, உன் கூட வரணுமா? உனக்கு தெரியல கிரி, எனக்கு இருட்டுன்னா பயம்னு. இல்ல இல்ல, நான் உன் கூட எங்கேயுமே வரமாட்டேன். இப்படி அவங்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருந்தா. ஆனாலும் கிரி அத காது கொடுத்து கேட்கல. ஐயோ ராமையா, உனக்கு இருட்டுனாலும் பயம், வெளிச்சம்னாலும் பயம். எனக்கு உன் கூட கொஞ்சம் வேலை இருக்கு. அந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் நானே உன்னை கூட்டிட்டு போய் வீட்ல விட்டுறேன் வா. நிஜமா நீ என்னோட வந்து என் வீட்ல விட்டுட்டு தானே நீ போவ?
கண்டிப்பா வரேன் ராமையா அப்படின்னு சொன்னான். இப்படி ராமையா கிரி பேச்ச நம்பி அவன் கூட போகிறதுக்கு ஒத்துக்கிட்டான். கிரி, இத்தனைக்கும் உனக்கு என் கூட என்ன வேலை? அது ஒண்ணு இல்ல ராமையா, நம்ம வியாபாரி நரசிம்மையா இருக்காருல்ல, அவரு உனக்கு ஏதோ வேலை கொடுக்கறேன்னு சொன்னாரு. அப்படியா, என்ன வேலை? அது என்ன வேலைன்னு எனக்கு தெரியாது, ஆனா ரொம்ப பெரிய வேலைதான். இதனால உன்னோட கஷ்டங்கள்லாம் கூட தீந்துரும். அப்படியா, அவ்வளோ பெரிய வேலையா கிரி? இப்படி கிரி ராமையா கூட பேச்சுக்கு மேல பேச்சு கொடுத்து அந்த ஊர்ல வடக்கு பக்கம் இருக்கிற சுடுகாட்டுக்கு கூட்டிட்டு போனான். பாவம் ராமையா கூட பெரிய வேலை அப்படின்னு நம்பி இருட்டானது கூட மறந்து அவன் கூடயே கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம், இங்க பாரு, நீ இங்கேயே இரு, நான் போய் நரசிம்மையாவை கூட்டிட்டு வரேன். என்னது, நான் ஒண்டியா நிக்கணுமா? ஒரே நிமிஷத்துல வந்துருவேன், இதுக்காக நீ ஏன் இவ்ளோ பயப்படுற சொல்லு? இப்படி ராமையாவை அங்கேயே நிறுத்தி ஒரு நிமிஷத்துல வரேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போயிட்டான். அப்படி சொன்ன உடனே ராமையா சுத்தி இருக்கிற சுடுகாட்டை பார்த்து, என்ன இது, இந்த கிரி என்ன சுடுகாட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கான். கிரி, கிரி, எனக்கு பயமா இருக்கு. இப்படி கிரிய கூப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ஆனா தூரத்துல ராமையா அதுக்கப்புறம் கிரி அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன கிரி, இந்த ராமையா இவ்ளோ பயந்தாங்கோலியா? இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா கத்தி கத்தி செத்துருவான் போல. இப்படி சொல்லி ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ராமையா எந்த குருவி கத்துனாலும் பேயின்னு பயந்துகிட்டு இருந்தான். கிரி, கிரி, நான் போக போறேன் அப்படி சத்தமா சொன்ன உடனே கிரி வேணும் வேணான்னு மறைஞ்சுக்கிட்டு, எங்கடா போற, இரு உனக்கு ஒரு வேலை கொடுக்கறேன். இப்படி கிரி பேய் மாதிரியே பேசனா. இப்படி ராமையா பயந்துகிட்டு அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சான். அந்த நேரத்துல காலுக்கு எதுவோ பட்டு கீழே விழுந்துட்டான். ராமையா கீழே விழுந்த உடனே அவனுக்கு அந்த பூமியில ஏதோ ஜொலிக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. அப்போ ராமையா அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு ஓடிட்டான். அத தூரத்துல இருந்த பார்த்த ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ராமையா வீட்டுக்கு போய் அத பார்த்த உடனே அது தங்கத்துல செஞ்ச பெரிய நகை. அத பார்த்த அவனோட பொண்டாட்டி, ஐயோ, இத பார்த்தா 2 பவுன் இருக்கிற மாதிரி இருக்கு, எங்கங்க கிடைச்சிச்சு? அப்படி கேட்ட உடனே ராமையா நடந்த விஷயத்த பத்தி பொண்டாட்டி கிட்ட சொன்னான். உங்க பயத்தால மறுபடியும் நம்மளுக்கு லாபந்தாங்க வந்துச்சு.
ஆமா ஆமா, ஆனா இந்த நேரத்துல அந்த நரசிம்மையா எதுக்கு வர சொன்னாங்கன்னு தெரியல, காலையில போய் கேக்குறேன் அப்படி சொல்லி ராமையா படுத்து தூங்குனா. மறுநாள் காலையில நரசிம்மையாவை பாக்குறதுக்காக அந்த நேரத்துல அவன் கூட கிரி கூட இருந்தான். ரெண்டு பேரும் நைட்டு நடந்த விஷயத்த பத்தி யோசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல ராமையா அங்க போனான். ராமையாவை பார்த்த உடனே அவங்க சிரிக்கிறத நிறுத்திட்டு, என்ன ராமையா இங்க வந்திருக்க? அது இல்லைங்கய்யா, நேத்து நீங்க தான் ஏதோ ஒரு வேலை இருக்குன்னு என்ன வர சொன்னீங்களாமே. இந்த கிரி நைட் என்ன சுடுகாட்டுலயே விட்டுட்டு போயிட்டான். நான் எவ்வளோ பயந்து போயிட்டேன் தெரியுமா? ஆமா, என்னங்க ஐயா வேலை இருக்குன்னு கூப்பிட்டீங்க? அப்படி கேட்ட உடனே நரசிம்மையாவுக்கு சிரிப்பு வந்தாலும் சிரிக்காம, ஐயோ, அந்த வேலைய வேறவங்களுக்கு கொடுத்துட்டேன். இந்த கிரி நேத்து உன்னை பாக்குறதுக்காக அங்க வந்தான், ஆனா நீதான் இருக்கல. ஆமா ஐயா, இந்த ராமையாவுக்கு உங்கள மாதிரி ஆளுங்க கிட்ட சின்ன சின்ன வேலை செய்ய பிடிக்காதோ என்னவோ. ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, உங்களுக்கு தெரியும் தானே எனக்கு இருட்டுன்னா பயம். ஆனாலும் நீங்க என்ன சுடுகாட்டிலே விட்டுட்டு போயிட்டீங்க. நாங்க ரொம்ப நேரம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன், நீங்க தான் வரவே இல்லை. எனக்கு தூரத்துல ஒரு பேய் கத்துற மாதிரி கேட்டுச்சா, அவ்வளோதான், அங்கிருந்து ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா ராமையா. ராமையாவோட பேச்சு கேட்டு ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஐயா, எதுக்கு ஐயா சிரிக்கிறீங்க? <laughs> ஒண்ணு இல்ல ராமையா, நீ இவ்ளோ பயந்தாங்கோலியா இருந்தா எப்படி சொல்லு பாக்கலாம். உன்னோட பயத்தால நல்ல வேலையவே விட்டுட்ட, என்ன பண்ண போற? ஐயோ அப்படியா ஐயா, பரவாயில்ல விடுங்க ஐயா. அது என்ன ராமையா, நல்ல வேலை போச்சுன்னு சொன்னா பரவாயில்லன்னு சொல்ற? ஐயா, இந்த கிரி என்ன சுடுகாட்டுல விட்டுட்டு போனதுனால நல்லதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொன்னா ராமையா. அந்த பேச்ச கேட்டு அவங்க ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. அது என்ன ராமையா, உன்னை சுடுகாட்டுல விட்டுட்டு போனதுனால நல்லது நடந்துச்சா? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஐயா, இந்த கிரி என்ன சுடுகாட்டுல விட்டுட்டு போன உடனே ஒரு பேய் கத்துற மாதிரி எனக்கு கேட்டுச்சு. பயத்துல ஓடுனேன். அப்போ என் காலுக்கு ஏதோ கட்டப்பட்டு கீழே விழுந்துட்டேன். அப்போ அங்க எனக்கு ஒரு தங்க நகை கிடைச்சது. அத விக்கிறதுக்கு நாளைக்கு நான் டவுனுக்கு போனோம் அப்படின்னு சொன்னா ராமையா. அந்த பேச்ச கேட்டு நரசிம்மையா கிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. ராமையா அங்கிருந்து கிளம்பி போனா. டே கிரி, நிஜமாலுமே இந்த பயந்தாங்கோலி அதிர்ஷ்டசாலிதான்டா. இல்லனா சுடுகாட்டுல எப்படி அவனுக்கு தங்கம் கிடைக்கும் சொல்லு அப்படின்னு சொன்னான். ராமையா அந்த தங்கத்தை வித்து அவனோட கடனெல்லாம் அடிச்சு கொஞ்சம் இடத்த கூட வாங்குனான்.